Hi friends, welcome to Annapoorani's tasty kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போவது மசாலா இட்லி பஜ்ஜி. மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: சோம்பு, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய், தக்காளி, லெமன். அரைக்க தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சோம்பு. கடாயில் எண்ணெய் விட்டு கருவேப்பிலை, வெங்காயம் இது நன்கு வதங்குவதற்கு சிறிது உப்பு சேர்க்கவும். நன்கு வதங்கிய பிறகு பச்சை மிளகாய் சேர்த்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சிறிது கரம் மசாலா சேர்த்து வதக்கின பிறகு நன்கு வதங்கிய பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு சேர்த்துக்கலாம். சிறிதளவு தண்ணீர் விட்டு நன்கு கொதிக்க விடவும். நன்கு கொதி வந்த பிறகு அரைத்து வைத்த விழுதை சேர்க்கவும். தேவையான மசாலா ரெடியான பிறகு அடுப்பை அணைச்சிட்டு லெமன் பிழிஞ்சிக்கோங்க, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இட்லியை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். பஜ்ஜி மாவிற்காக கடலை மாவு ஒரு கப், அரிசி மாவு அரை கப், கார்ன்ஃப்ளவர் மாவு கால் கப், சிறிதளவு உப்பு, ஒரு சிட்டிகை சோடா உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தண்ணீர் விட்டு தேவையான பதத்திற்கு கரைத்து கொள்ளவும். கட் பண்ணி வைத்த இட்லியை பஜ்ஜி மாவில் இட்டு நன்கு எண்ணெயில் பொரித்தெடுக்கவும். இப்போ நம்ம பொரித்து வச்ச இட்லி பஜ்ஜியை ஏற்கனவே செஞ்சு வச்ச மசாலாவில் நன்கு கிளறி விடவும். சுவையான மசாலா இட்லி பஜ்ஜி தயார். இதை சுட சுட பரிமாறவும். இட்லி மீதியானால் நம்ம உப்புமா தானே செய்வோம். இந்த மாதிரி மசாலா இட்லி பஜ்ஜி செஞ்சு கொடுங்க, பசங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம அன்னபூரணி டேஸ்டி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு புது டிஷ்ஷோட மீண்டும் சந்திக்கலாம். Okay, bye, thank you.